வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இன்று காலை மீண்டும் மண் சரிவு, சேதங்கள் எதுவும் பதிவாகவில்லை. இலங்கையை கட்டியெழுப்ப இதுவரை ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பாலம் புனரமைப்பு, பார்வையிட்ட இந்திய துணை தூதர் சாய் முரளி.
இனி விரிவான செய்திகள்.
மீகஹகிவுல பிரதேச செயலக பிரிவின் மொரகெல மீகொல்ல பகுதியில் இன்று காலை மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவு காரணமாக உயிர் சேதமோ அல்லது சொத்து சேதமோ ஏற்படவில்லை என்று மீகஹகிவுல பிரதேச செயலாளர் நிர்மலா குமுதினி தெரிவித்துள்ளார். இதே நேரம் பதுளை மகியங்கனை சாலையில் பல்வேறுபட்ட நிலச்சரிவுகள் ஏற்பட்டதனால் போக்குவரத்து நிலை பாதிக்கப்பட்டு ஒரே வழித்தடத்தில் மட்டுமே போக்குவரத்துகள் அனுமதிக்கப்படுகின்றன. பதுளை மற்றும் கந்தகெட்டிய இடையே இவ்வாறு மண்மேடுகள் சரிந்து விழுந்துள்ளதுடன் அவற்றை அகற்றும் பணிகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. எனினும் இந்த வீதியில் பயணம் செய்யும் போது மிகுந்த அவதானத்துடன் வாகனத்தை செலுத்துமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கையை மீள கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் நிதியுதவி கிடைத்துள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து இலங்கையர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் மூலம் இந்த நிதி கிடைத்துள்ளதாகவும் அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும இதனை தெரிவித்துள்ளார். காப்புறுதி நிறுவனங்களின் தலைவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சரின் செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். திவ்வா புயலினால் சேதமடைந்த வர்த்தகங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான திட்டத்தை தயாரிப்பது குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. அனர்த்த நிலையால் சேதமடைந்த வர்த்தகங்கள், சொத்துக்கள் மற்றும் உயிர்களுக்கு உடனடி இழப்பீடு வழங்குவதற்கான பொறிமுறையை அனைத்து காப்புறுதி நிறுவனங்களும் ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாகவும் இந்த திட்டத்தின்படி சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சிறிய சேதங்களுக்கு உடனடி இழப்பீடு வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சொத்துக்களுக்கு ஏற்பட்ட பாரிய சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு தேவையான தகவல்களை சேகரித்த பின்னர் இழப்பீடுகள் முறையாக வழங்கப்படும் என்றும் முதற்கட்டமாக ஒரு தொகையை வழங்கவும் காப்புறுதி நிறுவனங்கள் இதன்போது இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் தெரிய வருகிறது.
And in some of the cases over the counter also, where when it comes to larger claims, at least part of that one could be settled A S A P basis, so allowing businesses and individuals to get on with their life and to engage in the business activities, economic activities, and get on with their day-to-day lives as early as possible. Similarly,
Paranthan Mullaitivu A thirty five வீதியின் பதினோராவது கிலோமீட்டரில் உள்ள பாலமானது கிளிநொச்சி மாவட்டத்தின் வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்திய ராணுவத்தினரின் பங்களிப்புடன் மீண்டும் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி உள்ளிட்ட குழுவினர் குறித்த பகுதியை பார்வையிட்டு இந்திய ராணுவத்தினருடன் கலந்துரையாடியுள்ளனர். இந்த கள விஜயத்தின் போது கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை பிரதம பொறியியலாளர், கிளிநொச்சி ராணுவ உயரதிகாரிகள், கடற்தொழில் அமைச்சின் செயலாளர் மருங்கன் மோகன் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ஏ தேர்ட்டி ஃபைவ் பாதையில் பரந்தன் முல்லைத்தீவு இணைக்கும் இந்த பகுதியில் புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் இந்தியன் இந்திய ஆர்மியின் இன்ஜினியர் குழு வந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நேரடியாக காண இன்று வந்திருக்கின்றோம்.
சீனாவில் லஞ்சம் வாங்கியது தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கமைய அரசு நிதி நிறுவனத்தின் முன்னாள் மேலாளர் ஒருவருக்கு நேற்று காலை மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சீனா ஹிவாரோங் இன்டர்நேஷனல் ஹோல்டிங்ஸின் முன்னாள் பொது மேலாளர் பாய் தியாங் ஹி இரண்டாயிரத்தி பதினாலு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு இடையில் பல திட்டங்களை செயற்படுத்தவும் அதற்கு நிதி அளிப்பதற்கும் அவர் பெருமளவில் லஞ்சம் பெற்றதாக அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அவர் நூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியன் டாலர்களுக்கு மேல் லஞ்சம் வாங்கிய குற்றம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டது. இந்த வழக்கில் தியான்ஜினில் உள்ள நீதிமன்றம் கடந்த மே மாதம் அவருக்கு மரண தண்டனை விதித்திருந்தது. அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல் முறையீடு செய்யப்பட்ட போதும் உச்ச நீதிமன்றமும் தண்டனையை உறுதி செய்தது. இந்நிலையில் நேற்று காலை பாய் தியான்ஹி குடும்ப உறவினர்களை கடைசியாக சந்தித்த பிறகு அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பத்தொன்பது வயதின் கீழ்ப்பட்ட ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர்களுக்கான ஒழுங்கு செய்யப்பட்ட நிறைவடைந்த கிரிக்கெட் தொடரில் இலங்கை வம்சாவளியினை சேர்ந்த நிதேஷ் சாமுவேல் கூடுதல் ஓட்டங்கள் பெற்று ஆட்டநாயகன் விருதினை வென்றிருக்கிறார். இலங்கையின் யாழ் மண்ணிலிருந்து ஆஸ்திரேலியாவில் புலம்பெயர்ந்து வசிக்கும் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி முன்னாள் பேட்மிண்டன் வீரர் லால் சாமுவேலின் புதல்வரான நிதேஷ் சாமுவேல் குறிப்பிட்ட தொடரில் துடுப்பாட்ட வீரராக நியூ சவுத் வேல்ஸ் அணிக்காக விளையாடியிருந்தார். சாமுவேல் இந்த தொடரில் மொத்தமாக முன்னூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்களை விளாசியிருந்ததோடு தொன்னூற்றி ஒன்று என்கின்ற மிகச்சிறந்த துடுப்பாட்ட சராசரியையும் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் குறிப்பிட்ட தொடரில் ஒரு இன்னிங்ஸில் பெற்ற கூடுதல் ஓட்டங்களாக நூற்றி இருபத்தி ஒன்பது மாறியிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.